வாழ்க்கையை எத்தனை தடவை பேஸ்லேருந்து ஆரம்பித்தாலும் சரிங்க, அத்தனை தடவையும் நான் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருக்கிற வரைக்கும் நம்ம போயிட்டே தான் இருக்கணும். என்னோடய வாழ்க்கையும் அப்படி தான். பாசிட்டிவான கோட்ஸுக்கும் ஸ்போர்ட்டிவான எண்ணங்களுக்கும் மட்டும் நம்மளோட சேனலை பாசிட்டிவாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன இதோட 19வது வருஷத்தில் 11வது வீடு, 11வது வீட்டில் வந்த திருக்கார்த்திகை தீபம் இன்றைக்கி எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா வெளியில் அவ்வளோ ஸ்னோ இருந்தாலும் நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறது மட்டும்தான் இருக்கும். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நம்மளோட பண்பாடை பாரம்பரியமை என்றைக்குமே மறக்கக்கூடாது. என் பிள்ளைங்களுக்கு அப்படி தான் சொல்லிக் கொடுத்து வளர்க்குறேன். எங்கே இருந்தாலும் பசங்க எல்லாமே கற்றுக்கணும். நம்ம எந்த நிலையில இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, நம்ம எப்படி இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகணும்னு நான் ரொம்பவே நினப்பேன். பாருங்கள், அவ்வளோ ஸ்னோ இருக்குது. டெய்லி இதே மாதிரி வீடியோஸ் வரத்துக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண. நீங்களும் இந்த மாதிரி நிறைய வீடுகள் மாறி இருந்தீங்க, நம்மளோட மிடில் ஃபேமிலி எல்லாமே இப்படி தான் வீடுகள் மாறி இருந்தனாங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.